ஒரு கிராமத்து காதல் கதை. தமிழ்நாட்டின் ஒரு பசுமை மிகுந்த கிராமம் நெல்லிக்குப்பம். அந்த கிராமம் பச்சை வெளிகளில் காலையிலேயே பறவைகளின் குரலில் விழித்தெழும் ஒரு அமைதியான இடம். அந்த ஊரில் வாழ்ந்தான் முருகன், விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த நேர்மை நிறைந்த இளைஞன். அவனுக்கு வயது இருபத்தைந்து. வேலைக்கு போகும் வழியில் தினமும் அந்த பக்கம் கடந்து செல்லும் ஒருத்தி மீது அவனுக்கு மனதில் இனிய உணர்வு உருவாகியது. அவள் பெயர் மல்லிகா. மல்லிகா ஊரின் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் ஒரு அழகான பெண். அவளின் மென்மையான பேச்சும் உதவும் மனப்பான்மையும் முருகனை நாளடைவில் கவர்ந்தது. ஆனால் அவள் பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவள். முருகன் சாதாரண விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன். இது ஒரு பெரிய இடைவெளி போலவே அவருக்கு தோன்றியது. ஆனால் காதல் என்பது தூரங்களையும் வேறுபாடுகளையும் பார்க்காது. முருகன் அவளிடம் நேரடியாக பேசத் துணிந்து பசுமையான வயல்வெளியில் மாலை நேர சூரியனின் வெளிச்சத்தில் அவளிடம் தனது உணர்வுகளை சொன்னான். மல்லிகா திகைத்தாள். ஆனால் அவளும் முருகனின் நேர்மையும் நேர்த்தியும் மனதில் பதிந்திருந்ததால் அவள் மறுக்கவில்லை. ஆனால் குடும்பம் சம்மதிக்குமா என்பதுதான் சிக்கல். இருவரும் தங்களது குடும்பங்களிடம் பேசினர். ஆரம்பத்தில் எதிர்ப்பு வந்தது. வகுப்பு வேறுபாடு என்ற பழைய காரணங்களால் உறவினர்கள் மனதில் குழப்பம். ஆனால் முருகன் தனது நிலத்தை விட்டுக் கொடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்காக செய்த செயல்கள் மற்றும் மல்லிகாவின் உறுதி, இவை அனைத்தும் சிக்கலை களையச் செய்தது. மணமகளாக மல்லிகாவும்.